வெற்றிவேல் முருகனுக்கு. டேய் டேய் காவலு போடா, போய் ஃபோன் பண்ண கூப்பிட்டு சாக்கியை வச்சுட்டு டக்குன்னு சொல்லி போட்டு டக்குன்னு ஏழு போயிடுறான். போடா போடா, சும்மா எல்லாம் வந்து வந்து நோட்டுக்கிட்டு இருக்க. எல்லாம் உங்க பேச்சை கேட்டு காமன் நேரம் எழுத்துக்கிட்டு இருக்கு. ஏன் தெரிஞ்ச தேரை பத்தி தெரிஞ்சா சொல்லுங்கடா. சரி, ஒரு கடைசி முயற்சியா இல்லைன்னா நம்ம வாங்க வாங்க வாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, முருகனுக்கு. லேசா லேசா ஒரு அடி ஒரு அடி. வெற்றிவேல் முருகனுக்கு, முருகனுக்கு, வாங்க வாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு. எடுத்துக்க எடுத்துக்க. இப்பதான் சரியா இருக்கு மேடம். கொஞ்சம் இன்னும் எவ்வளவு போகணும் இப்ப?
இந்த இருக்கு வரேன், இந்த இருக்கு என் காலு கிட்ட இருக்கு.
ஆ லேசா ஒரே இதுல வெற்றிவேல் முருகனுக்கு, முருகனுக்கு. என்னடா
போடுமா?
என்னமா கொஞ்சம் கொஞ்சம் விட மாட்டேங்கிறான் அவங்கள. கொஞ்சம் ஒரு அரை அடி எடுத்துக்கப்பா.
ஒரு அரை அடி. சரி,
இன்னும் கொஞ்சம் வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு.
அரை அடி. என்னடா இந்த வரணும் வரணும் மூவ் பண்ணல.
போதும்ல சார்? சார் போதும் சார், நீங்க வாங்க சார், பாருங்க. டேய் முன்னாள் தானே எப்பா உரைச்சு ஒரே ஒரு அடிக்கு எழுதுங்க, ஒரு அடி. டேய் வெற்றிவேல் முருகனுக்கு எடுத்துட்டியா? ஏ கட்டை எடுத்துக்க, கட்டை எடுத்துக்க. இந்த கட்டை எடுத்துக்கீங்க. இந்த அங்க ஒரு கட்டை இருக்கு, ரெண்டு அளவு கட்டையை வைப்பா. எந்த இடமா அந்த இடத்துல வைடா. ஏ போன் பண்ண வழி விடுறா.
ஏய் சசி, இந்த பக்கம் ஏத்துறா, இந்த பக்கம் லேசா, அந்த பக்கம் ஏத்து. ஆ, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. போதுமாடா? கோச்சுக்க வைக்க மன்னிச்சுக்க.